கும்பராசி நண்பர்களுக்கான குரு வக்ர பெயர்ச்சி பலன்கள். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் 6ஆம் இடத்துல குரு உச்சமாக இருக்கார். 2, 11 கூடிய அதிபதி 6ஆம் இடத்துல உச்சமாக இருக்கார். இதனால் என்ன பலன் அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அலைச்சல் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. 6ஆம் இடம் ருண ரோக சத்துருஸ்தானத்தில் உங்களுக்கு 2ஆம் வீட்டு அதிபதி 11ஆம் வீட்டு அதிபதி மாரகாதிபதியான குரு 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுக்கு வருமானம் கொடுத்துட்ருப்பார். ஆனால் இந்த இடத்துல குரு வக்ரகதி அடையிறதுனால அந்த இடத்துலேருந்து அவர் பின்னோக்கி நகர்றதுனால கடனை வசூல் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவார். அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அலுவலக ரீதியாக, வேலை விஷயமாக, உத்தியோக விஷயமாக ஃபாரின் டிராவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்ஃபேக்ட் நீங்கள் வந்து ஃபாரினில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் குடும்பம் இங்கே இருக்குன்னா இங்கேருந்து உங்கள் குடும்பத்தை அழைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ஃபாரினில் இருக்கீங்க அப்படின்னா இந்த சமயத்தில் நீங்கள் தாயகம் திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும்தான் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த காலகட்டம் உங்களுக்கு மருத்துவ ரீதியான சங்கடங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ருண ரோக சத்ரும், 6ஆம் இடம்ங்கிறது வந்து ருணம், ரோகம், சத்ரு. ருணம்ங்கிறது கடன், ரோகம்ங்கிறது வந்து வியாதி, சத்ருங்கிறது எதிரி. இந்த மூணு விஷயம் உங்களுக்கு எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா பாதகத்தை ஏற்படுத்தும், பாதகமாக இருந்ததுன்னா சாதகத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய சூழ்நிலை டிசம்பர் 5 வரைக்கும் இருக்கும். டிசம்பர் 5லேருந்து குரு உங்களுடைய 5ஆம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது மனதைரியம், உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும். தந்தை வழியில உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகள் உதவிகரமாக இருப்பார்கள், உடன்பிறப்புகள் உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுடைய வியாபார சக வியாபாரிகள் உடன்பிறப்புகளாக இருந்து செயல்படுவார்கள். உங்களுடைய வியாபாரத்தில் கஸ்டமர்ஸ் உங்களுக்கு ஆதாயத்தை கொடுப்பாங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11க்குள்ளே நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதே சமயம் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும். எந்த விஷயங்கள்னா, பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகளில் உங்களால் அந்த டைமுக்கு போக முடியாது. கோர்ட்டு கேஸு நடக்குது அப்படின்னா அந்த கோர்ட்டுக்கு ஹியரிங்க்கு உங்களால் போக முடியாது. இதனாலேயே உங்களுடைய பங்காளிகள் சாதகமான பலன்களை அடைவார்கள். அதாவது அவங்களுக்கு சாதகமாக நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை நீங்களே கிரியேட் பண்ணுவீங்க. இதில் இன்னொரு சிக்கலான விஷயம் என்னென்னா, டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனிக்கு குரு பார்வையும் விலகிடுத்து. 4ஆம் இடத்தை குரு சனி பார்க்குறாரு. 6ஆம் இடத்துல குரு இருந்து பின்னோக்கி நகர்றாரு. 6ஆம் இடத்துலேருந்து வெளியில் வராரு. இதனால் உங்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த செலவுகள், உங்களுடைய ஆரோக்கியம், உங்களுடைய தாயாரின் ஆரோக்கியம், குடும்பத்தில் பணப்பற்றாக்குறை, வார்த்தைகளால் குழப்பம், உங்களுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் ஏகப்பட்ட சண்டை நடக்கும். இந்த காலகட்டத்தில் உங்கள் வீட்டில் வந்து ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் உங்ககிட்ட ஒரு தெளிவு கிடைக்கும். நான் இதுதான் பண்ண போகிறேன். வீட்டில் உங்கள் அம்மா அப்பா சொல்லுவாங்க, இதெல்லாம் வேணாண்டா, உனக்கு இந்த பிஸ்னஸ்லாம் வேணாண்டா, நீ வேலைக்கு போக வழியப்படுறா, இந்த இடத்துல வேலைக்கு போனால் நல்ல சம்பளம் வரும்டா, மாதமானால் ஒரு 30,000 சம்பளம் வரும். கேட்க மாட்டீங்க. நான் சொந்த காலில் தான் நிற்பேன்னு அடம்பிடிப்பீங்க. அதனால் வியாபாரத்தை துவக்குவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். அதில் ஒரு விஷயம் என்னென்னா லாபம் வரும். ஆனால் அந்த லாபம் உங்களுக்கு பெருசாக லாபத்தை தராது. ஏதோ ஒரு லாபம் வரும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்துலேருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. அதனால் வருமானம் இருக்கும். ஆனால் பெரிய லாபத்தை சந்திப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களாக இருந்தால் உங்கள் வார்த்தைகளால் வில்லங்கம் அதிகரிக்கிறதுக்கும் எதிரிகளின் பலம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா உங்களுடைய 8ஆம் இடத்திற்கு தசமஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறார். 8ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம், 8ஆம் இடத்திற்கு 10ஆம் இடம். இது உங்களுடைய தொழில் எதிரிகள், உங்களுடைய குடும்ப எதிரிகளுக்கு அவங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அதே சமயம் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுடன் ஏற்பட்ட மனஸ்தாபத்தை பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தீர்த்துக்க முடியும். நீங்கள் போயிட்டு அவங்கள மிரட்டுறது, அவங்க உங்களை மிரட்டுறது, இதெல்லாம் நடக்காது. நீங்கள் மனசு விட்டு பேசணும். அண்ணா, அக்கா, நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கோங்க. இந்த இடத்துல ஈகோ பார்த்தீங்கன்னா முடியாது. ஏன்னா 2ஆம் இடத்துல சனி இருக்கிறனால நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கும். இதில் குரு வக்கரமாக இருக்கார். 2ஆம் வீட்டு அதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால குதர்க்க பேச்சுக்கள் தான் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்களே உங்களுக்கு எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க. நல்ல விஷயம் என்னென்னா, நீங்கள் திருமணமானவர், இல்லை திருமணம் ஆயிடுச்சு சார், என் கணவர் என்னை விட்டு போயிட்டார், என் மனைவி என்னை விட்டு போயிட்டாங்க, இல்லை திருமணமானவர் சார், ஆனால் என்னோட கணவரோ மனைவியோ இறந்துட்டாங்க அப்படின்னா அவர்கள் மூலமாக வரவேண்டிய பண வருமானங்கள் உங்கள் கைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களை நாமினியாக போட்டிருந்தாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த பணத்தை சந்தோஷமாக அனுபவிப்பீங்க. அதுவும் உங்களுக்கு வருமான அதிகரிப்பின் மூலமாக அந்த பணம் வர்றதுனால உங்களுக்கு குடும்ப பிரச்சனை சால்வ் ஆகுமான்னு கேட்டால் சால்வ் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு பணம் வரும், ஆனால் எதிரிகள் ஆதாயத்தை அடைவார்கள். உங்களை வந்து உங்களுக்கு வந்து உங்களுடைய மாமனார் வீட்டிலேருந்தோ மைத்துனர் வீட்டிலேருந்தோ இல்லை வேறு யாராவதோ உங்ககிட்ட பங்குக்கு வருவாங்க. ஸோ பங்கு பிரிக்கிறதுல சண்டை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களை பொறுத்த வரைக்கும் மன தைரியம் மற்றும் உடன்பிறப்புகளால் உதவிகள் கிடைக்கும் சூழ்நிலை ஏற்படும் சொன்ன டிசம்பர் டு மார்ச் 11 இது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அதே சமயம் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளி உலகுக்கு தெரியறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். வக்ரகதியில் குழந்தைகள் உளறி கொட்டுவார்கள். உங்கள் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்கன்னா வெளியில் போயிட்டு எங்கள் அப்பா அம்மா இப்படி சண்டை போடுறாங்க, எங்கள் அப்பா வெளியில் இருக்கார், எங்கள் அப்பா வீட்டுக்கே வரதில்லை, மனசில் இருக்கிற ஆதங்கத்தை வெளிக்கொட்டுவார்கள். இதனால் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வெளிவருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுவும் அந்த குழந்தைகள் வந்து அதாவது விவரம் பற்றாத குழந்தைகளாக இருந்தால் சற்று கவனமாக இருப்பது நல்லது. குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கும் இளம் தம்பதிகளுக்கு இந்த டிசம்பர் டு மார்ச் மருத்துவ ரீதியான உதவிகள் மூலமாக வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நார்மலாக வந்து நார்மல் ப்ராஜனி ஜென்ரேஷனுங்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். மருத்துவ ரீதியான IVF இல்லை வேறு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருந்தால் அதில் உங்களுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்கள் முன்னாடி தீர்க்கமாக முடிவு பண்ணிக்கிறது நல்லது. இந்த கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிகாரம்னு நம்ம எதுவும் தனியாக சொல்ல போகிறதில்ல. மாசாந்திர பலன்கள், உங்கள் ராசிக்கு உண்டான மாசாந்திர பலன்களை நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் வரைக்கும் சொல்லிட்டு அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் சொல்லப்பட்டுள்ள பலன்களை நீங்கள் பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக குரு வக்ர பெயர்ச்சியினால் வரக்கூடிய பாதிப்புகள் குறையும் என்பதை சொல்லி உங்களுக்கான பர்சன்டேஜ் எவ்வளவு பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னா 75% நற்பலன்கள் ஏற்படுகின்ற காலகட்டத்தில் இருக்கீங்க. அந்த மீதி 25% தான் உங்களுடைய குரூஷியலான சூழ்நிலை ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுங்க. 75 100% ஆக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இந்த குரு அதிசார வக்ரம் மற்றும் வக்ர பெயர்ச்சி பலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இது தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்கள் லக்னத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் நேரடியாகவோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாகவோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய அனைத்து விதமான வளர்ச்சிக்கும் அடியனுடைய பிரார்த்தனைகள் துணை இருக்கு அப்படின்னு பல பேர் சொன்னதுனால உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Vedha Jothidar Prakash Narasimhanin அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.